வணக்கம். அறிவோம் ஆரோக்கியம் மூலிகை மகத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் தினந்தோறும் வெவ்வேறு வகையான மூலிகைகளை பற்றியும் அதனுடைய சிறப்பு அம்சங்கள், மருத்துவ பயன்கள் பற்றியெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மூலிகை மரைக்காரை மூலிகை. இந்த மரைக்காரை ஒரு புற்று செடியின வகையை சார்ந்தது. இது நிறைந்த முள்கள் காணப்படும். இதனுடைய மருத்துவ பயன் தரக்கூடிய பாகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இதனுடைய வேர், இலை, தண்டு இவை அனைத்துமே நமக்கு மருத்துவ பயன் தரக்கூடிய பாகங்களாக இருக்கின்றது. இதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படின்னு சொன்னால் திரிதோஷத்தை நீக்கக்கூடியது. அதாவது வாத, பித்த, கபம் என்று சொல்லுகின்ற அந்த முத்தோஷங்களையும் சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்தது. குறிப்பாக நம்மளுடைய வயிற்றில் ஏற்படக்கூடிய சகல விதமான உபாதைகளையும் நீக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. இதில் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, கர்ப்பிணி பெண்கள் இதை முக்கியமாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 மாதத்திற்கு உள்ளாக இருக்கின்ற அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த மூலிகையை பயன்படுத்தும் பொழுது அந்த கரு களைப்பு ஏற்பட்டுவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மூலிகை வாந்தி உண்டு பண்ணக்கூடிய ஒரு மூலிகையாகும். இப்போ சில நோய்களுக்கு வாந்தி எடுத்தால் தான் அவர்களுடைய அந்த நோய் குணமாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த வாந்தி உண்டு பண்ணுவதற்கு இந்த மூலிகையை பண்டைய காலங்களில் பயன்படுத்தி வந்திருக்கின்றார்கள். அதனால் கர்ப்பிணி தாய்மார்கள் மிகவும் கவனமாக இதை கையாள வேண்டும். பொதுவாக இந்த திரிதோஷம் என்று சொல்லுகின்ற அந்த வாத, பித்த, கபம் இந்த மூன்றுமே நம்ம உடலில் சீராக இருக்க வேண்டும். அதாவது வெப்பம், காற்று, நீர் இந்த மூன்றும் நம்மளுடைய உடலில் சீராக இருந்தால்தான் நம்மளுடைய உடலினுடைய இயக்கம் சீராக இருக்கும். அப்போது வாயு சீற்றமடைந்தாலும் நம்மளுடைய உடல் கெட்டு போயிடுது. நீரினுடைய தன்மை அதிகமாக இருந்தாலும் நமக்கு நோய் உபாதைகள் வருது. அதிகப்படியான நீர் வெளியேற்றப்பட்டாலும் நம்மளுடைய சருமம் வறட்சி அடைந்து வாயில் புண் வர்றது போன்ற நோயெல்லாம் வந்துடுது. அதே போலவே இரத்தம் சீர்கெட்டாலும் நமக்கு பல தொற்று நோய்கள் வருவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்து விடுகிறது. இப்போது நரம்பு தளர்ச்சி போன்ற நோய்களை குணப்படுத்துவதற்கு இந்த மூலிகை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்னைக்கு இளம் வயதினருக்கே கூட நரம்பு தளர்ச்சி வந்து கை கால் நடுக்கம், பக்கவாதம் போன்ற நோயினால் அவஸ்தைப்படுகிறவர்கள் மிக அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த நரம்பு சுருங்குவதற்கும் நரம்பு மண்டலங்கள் வலுவடைவதற்கும் குழந்தைகளுக்கு முக்கியமாக நரம்பு மண்டலங்கள் பாதிப்பு ஏற்பட்டு அவர்களுக்கு ஞாபக மறதி, மூளைச்சோர்வு போன்ற நோயெல்லாம் வந்துவிடும். அப்போ அதுபோல் அந்த உடல் வலிவில்லாத குழந்தைகளுக்கு இந்த மூலிகையை கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த மூளை நரம்புகள் தூண்டப்பெற்று ஞாபக மறதி போன்ற நோயெல்லாம் குணமாயிடும். அதே போல் வயிற்று உப்புசம், சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிறுநீரகத்தினால் ஏற்படக்கூடிய கோளாறு, சிறுநீரகத்தில் உப்பினுடைய அளவு அதிகரிப்பதன் காரணமாக, அதாவது இந்த கிரியேட்டின், பொட்டாசியம் போன்ற லெவல்லாம் அதிகமாயிடும். அந்த மாதிரி உப்பு சத்து அதிகமாகி விடுவதன் காரணமாக சில பேருக்கு வயிற்று உப்புசம் ஏற்பட்டுவிடும். அந்த வயிற்று உப்புசத்தினால் அவஸ்தைப்படுகிறவர்களுக்கும் அந்த நீர் கால் பாதங்களில் பரவி சில பேருக்கு கால் வீங்கி போயிடும், கால் பாதத்தெல்லாம் வீங்கி போயிடும், கையில் வீக்கம் வந்துடும். அங்கங்கே அந்த நீர் எங்கெல்லாம் போய் சேருதோ அந்த இடத்தெல்லாம் அந்த நீர் கட்டி கொண்டு வீக்கம் ஏற்பட்டுவிடும். இது போன்ற அந்த வயிறு உப்புசம், வயிறு மந்தத்தன்மையை போக்குவதற்கு இந்த மூலிகை பயனுள்ளதாக இருக்கும். சிறு குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய கனமாந்தம் என்று சொல்லுவார்கள். சாதாரணமாக வர மாந்தம்னா குழந்தைகளுக்கு ஒரு மிளகு சீரகம் போட்டு கொடுத்தாலே சரியாக போயிடும். இல்லைன்னா விளக்கெண்ணெய், அதாவது வயிற்றால போகிறதுக்கு மருந்து கொடுத்தா அந்த குழந்தைக்கு அந்த வயிற்று செரிமான கோளாறு சரியாச்சுன்னா அந்த மாந்தம் சரியாயிடும். ஆனால் கனமாந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நோய் குழந்தைகளுக்கு வந்துருச்சுன்னா அந்த குழந்தைங்க 10 நாள் ஆனாலும் சரியாக சாப்பிடாது, வயிறு உப்பிக்கிட்டு வயிறு மந்துன்னு இருக்கும். அந்த குழந்தைங்களால் சரியாக இயங்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த மூலிகையை அரைத்து காலை மாலை என்று 2 வேளையும் கொடுப்பதன் மூலமாக அவர்களுக்கு அந்த கனமாந்தம் போன்ற நோயெல்லாம் குணமாயிடும். சில பேருக்கு சீத பேதி, சீத கடுப்பு, அதாவது இரத்தத்துடன் கலந்த மலம் வெளியேறுதல் போன்ற நோய் குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த மூலிகையை ஒரு 3 அல்லது 4 தினங்களுக்கு கொடுப்பதன் மூலமாக அந்த சீதபேதி, வயிற்றெரிச்சல், வயிற்று கடுப்பு, இரத்தத்துடன் கூடிய மலப்போக்கு போன்ற நோய்கள் அனைத்தும் குணமாயிடும். அதே போல புற உபயோகமாக இந்த மரைக்காரை மூலிகையை நாம் பயன்படுத்தும் பொழுது, அதாவது பற்றாக அரைத்து இந்த சமூலத்தை விழுது போல அரைத்து உடல் முழுவதும் பூசிக்கொள்ளலாம். இல்லைன்னா இந்த கழலைகள், கட்டிகள், வீக்கங்கள் உள்ள இடங்கள்ல இதை அரைத்து பற்றாக பூசும் பொழுது வீக்கங்கள் கரையும். கணுக்கால்களில் ஏற்படக்கூடிய இந்த வாத சம்பந்தப்பட்ட வீக்கங்கள் அனைத்தும் குணமாயிடும். ஆறாத கட்டிகள், ஆறாத ரணங்கள் இருந்ததுனாக்கா அந்த ரணங்கள் அனைத்துமே ஆறிவிடும். அதே போல் படை, சொறி, சிரங்கு, கரப்பான், விஷ தீண்டுதல்களால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அந்த விஷப்புண்கள் அனைத்துமே ஆறிவிடும். சருமத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகையாகும். இத்தனை சிறப்பு வாய்ந்த மரக்காரை மூலிகை கஷாயம் தயாரிப்பது எப்படி, அவை வேறு எந்த மாதிரியான நோய்களை எல்லாம் குணப்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். சாதாரணமாக ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ சூடு பண்ணுறோம்.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இந்த வேர் பகுதியை நல்லா சுத்தம் செய்து வச்சுருக்கோம். இதை நம்ம வீட்டில் கல் உரல் இருந்தாலோ அல்லது கல்வம் இருந்ததுனாலும் அதில் இட்டு பஞ்சு போல் இடிச்சுக்கலாம். இல்லைன்னா சிறு துண்டுகளாக நறுக்கி வச்சு கூட பயன்படுத்தலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த வேரை நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு சூரணமாக கூட நம்ம பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியம் பெற முடியும். சதக்குப்பை ஒரு சிறிதளவு, பெருஞ்சீரகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சோம்பை ஒரு சிறிதளவு திரிகடி பிரமாணம் சேர்த்து கொள்ள வேண்டும். ஓமம் ஒரு சிட்டிகை. இதில் சேர்க்கப்படுகின்ற பொருள்கள் அனைத்தும் நல்ல வாசனை மிகுந்ததாக இருக்கும். அதனால் நம்ம இதை காய்ச்சும் போது நல்ல ஒரு நறுமணம் வீசும். இதை நல்ல ஒரு 2 டம்ளர் தண்ணீர் வைத்தோம். இதை ஒரு டம்ளர் அளவிற்கு சுண்ட காய்ச்ச வேண்டும். இப்போ இந்த கஷாயம் தயாராகிடுச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மரைக்காரை மூலிகை கஷாயம் தயாராகிவிட்டது. இதனை காலை மாலை என்று 2 வேளையும் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரைக்கும் குழந்தைகளுக்கு கொடுக்கும்பொழுது ஒரு 10 முதல் 20 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். பெரியவர்கள் சாப்பிடும் பொழுது ஒரு 30 முதல் 50 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதிகப்படியான வாந்தியை உண்டு பண்ணக்கூடியது. 1 அல்லது 2, 3 முறைகளுக்கு மேல் இதை பயன்படுத்தக்கூடாது. அப்படி கொடுப்பதன் மூலமாக சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரல் கரகரப்பான ஒரு குரல் இருக்கும். அதுபோல் அந்த கரகரப்பான குரல் உள்ளவர்களுக்கும் தொண்டை கம்முதல், தொண்டையில் கரகரப்பு போன்ற நோய் உள்ளவர்களுக்கு இந்த மூலிகை நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலில் தாது அழுகலை தடுத்து நிறுத்தக்கூடியது. பெண்களாக இருந்தாலும் ஆண்களுக்காக இருந்தாலும் நம்மளுடைய உடலிலிருந்து தாதுக்கள் அழுக ஆரம்பிச்சதுனாலே நமக்கு பலவிதமான நோய்கள் வந்துவிடும். அந்த தாது அழுகலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை தான் இந்த மரைக்காரை மூலிகை. இதை நாம் பயன்படுத்தி கண்டிப்பாக நல்ல ஆரோக்கியம் பெற முடியும். மீண்டும் வேறொரு மூலிகையுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.